ஜோதிட சொந்தங்களுக்கு இனிய வணக்கங்கள். The one thing அப்படின்னா நீங்கள் கான்சன்ட்ரேஷன் பண்ண வேண்டிய அந்த ஒரு விஷயம் இன்னும் புரியல அப்படின்னா, எல்லாரோடைய சேனல்லையே ராசி பலன் பார்க்குறீங்க, எல்லாத்துலேயும் மாற்றங்கள் ஏற்படுறது அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டு இருக்கோம். நம்ம இதில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னா, ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு கிரகம் ஃபேவராக இருக்கும். அப்போது அந்த ராசிக்கு அந்த கிரகம் ஃபேவராக இருக்கிறதுனால ஒரு காரியம் அது நமக்கு என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும், லக்கை நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். கரெக்டாக? அப்போது நீங்கள் ஏற்கனவே அதில் வந்து ஹார்ட் ஒர்க் பண்ணிட்டு இருப்பீங்க. உங்களுக்கே தெரியாமல் ஒரு ஒரு விஷயத்துலையும் நீங்கள் ஒரு ஹார்ட் ஒர்க் பண்ணிட்டு இருப்பீங்க இல்லையா? அப்போது ஹார்ட் ஒர்க் ப்ளஸ் லக் சக்ஸஸாக மாறும். அப்போது ஒவ்வொரு மாதமும் அந்த ஒரு கிரகம் உங்களுக்கு ஃபேவர் பண்ணுறதுனால அதில் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணும்போது நீங்கள் ஈஸியாக அந்த சக்ஸஸை பெறலாம். சரியா? அதை தான் நம்மளுடைய சேனலில் ஒவ்வொரு ராசி பலன்லேயும் எது எதுலெல்லாம் மாற்றங்கள் நடக்குதுன்னு சொல்லிட்டு வீடியோவுக்கு நடுவில் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ண வேண்டிய அந்த ஒரு விஷயத்தையும் நான் சொல்லுவேன். The one thing அதை நான் சொல்லுவேன். அதில் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணும்போது அந்த மாதத்தில் உங்களுக்கு அந்த விஷயமானது வெற்றியை கொடுக்கும். அப்போ மற்ற நேரம் அந்த விஷயம் வெற்றி கொடுக்குமானா இல்லை, நீங்கள் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஹார்ட் ஒர்க் போடுற மாதிரி இருக்கும். ஆனால் இந்த மாதம் வந்து உங்களுக்கு தொழிலில் அந்த கிரகம் உனக்கு நன்மையை செஞ்சது அப்படின்னா அடுத்த மாதம் உங்களுக்கு வேற ஒரு கிரகம் ஃபேவராக இருக்கும், ரிலேஷன்ஷிப்பில் ஃபேவராக இருக்கும். சரியா? அடுத்த மாதம் கல்வியில் ஃபேவராக இருக்கும். அப்போது என்னுடைய ராசி பலனில் the one thing அந்த ஒரு மாதத்தில் ஒவ்வொரு மாதத்துலேயும் நீங்கள் கான்சன்ட்ரேஷன் பண்ண வேண்டிய அந்த ஒரு விஷயம் என்னங்கிறத நான் சொல்ல போகிறேன். என்னோட ஜோதிட சொந்தங்கள் நீங்கள் அதை யூஸ் பண்ணி நீங்கள் வெற்றி பெறணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
அன்பார்ந்த சிம்மராசி நேயர்களே, இந்த மாதம் நவம்பர் உங்களுக்கு என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். தன்னம்பிக்கைக்கும் விடாமுயற்சிக்கும் எடுத்துக்காட்டு நீங்கள் தான். இந்த மாதம் தொழில்லையா இருக்கட்டும் வேலையிலையா இருக்கட்டும் என்ன மாற்றம் அப்படின்னா, இந்த மாசத்துல வேலையில இருக்கிறவங்க ஒரு பெரிய ப்ராஜெக்டை எடுத்து முடிப்பீங்க. டீம் லீடராக தான் முக்கால்வாசி நீங்கள் சிம்மராசி என்பர்கள் இருப்பீங்க. இல்லைன்னா நீங்கள் தான் இண்டிவிஜுவலாக இருந்து இண்டிவிஜுவலாக உங்களுக்கு கீழே எல்லாரும் இருந்து பண்ணுற அளவில் தான் நீங்கள் சிம்மராசி அன்பர்கள் இருப்பீங்க. நார்மலாகவே ஒரு பெரிய ப்ராஜெக்ட் எடுத்து இந்த காலகட்டத்தில் அதை ஃபினிஷ் பண்ணி நல்ல பேர் வாங்குறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிக அளவில் இருந்துட்டு இருக்கு.
அப்புறம் பிஸ்னஸில் இருக்கட்டும், பிஸ்னஸில் ஒரு பெரிய டீல் வந்து இந்த மந்த்து மிட்ல வந்து பெரிய டீல் வரும். அதை நல்லபடியாக எடுத்து அதை சக்ஸஸ்ஃபுல்லாக முடிக்கிறதுக்கு உண்டான காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையும். அதனால் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஒரு பெரிய ப்ராஜெக்ட் வரும், பெரிய லீடு வரும். அதை எடுத்து நல்லபடியாக அதை முடிச்சிருங்க. பணநிலையை பொறுத்த வரைக்கும் புதனோட பார்வையும் செவ்வாயும் வந்து நாளில் இருக்கிறதுனால பணநிலை வந்து சீராக அமையும். அது மட்டும் இல்லாமல் கடன் அடைக்கிறதுக்கு உண்டான சாத்தியம் வந்து அதிக அளவில் இருந்துட்டு இருக்கு. இதில் பார்த்தோம் அப்படின்னா இதுக்கு முன்னாடி வந்து மருத்துவ செலவுக்காக வந்து ஏதாவது செலவு ஆயிருக்கும், சரியா? இப்போ அந்த மருத்துவ செலவுகளை இப்போ அதை எடுத்து இப்போ நீங்கள் ஒரு உங்களோட சேவிங்ஸ்லேருந்து எடுத்து வச்சிருப்பீங்க, திருப்பி அதை வந்து எடுத்து உங்களோட எமர்ஜென்சி ஃபண்டில் அலோகேட் பண்ணுறதுக்கு இது உகந்த காலமாக இருக்கும். எமர்ஜென்சி ஃபண்டு இப்போ பணம் வரும், அதை செலவு பண்ணாமல் எமர்ஜென்சி ஃபண்டுக்காக அதை அலோகேட் பண்ணி வச்சுக்கோங்க, சரியா? சுக்கிரன் வந்து 3ல ஆட்சியாக இருக்கிறதுனால இந்த காலகட்டத்தில் எந்த ஒரு விஷயத்தையும் தைரியமாக செய்யும்போது அதில் ஒரு வெற்றிங்கிறது ஏற்படும். எதுலேயுமே வந்து ஒரு தயக்கம் வேண்டாம். எதை தைரியமாக செய்யும்போது அதோட வெற்றிக்கான பாசிபிலிட்டிஸ் அதிக அளவில் இருந்துருக்கு. அது மட்டும் இல்லாமல் விஐபியோட கான்டாக்ட்ஸ் வந்து அதிகமாகிறதுக்கு உண்டான காரணம் அதிக அளவில் இருந்துருக்கு. ஒரு பெரிய நெட்வொர்க் கிடைக்கும், அந்த கான்டாக்டை சரியாக பயன்படுத்திக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் பயணங்கள் மூலயமா வெற்றி அப்படிங்கிறது அதிக அளவில் இருந்துருக்கு. உங்களுடைய தம்பியோ அண்ணனோ அவங்களுக்கு உண்டான முன்னேற்றங்கிறது இந்த காலகட்டத்தில் அதிக அளவில் இருந்துருக்கு. இந்த காலகட்டத்தில் குழந்தைகள் மூலியமா ஒரு பெருமை பெறறதுக்கு உண்டான காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்கு. அது மட்டும் இல்லாமல் குழந்தை வந்து இங்கேருந்து வெளியூர் போயிட்டு படிக்கிறதுக்கு உண்டான நேரமாக இந்த காலகட்டம் அமையும். அதுக்குண்டான வாய்ப்புகள் வரும். அப்புறம் சுப செலவுகள், குழந்தைகள் மூலியமா ஒரு சுப செலவுகள் வந்து ஏதாவது ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு. அதுக்கு ஏதாவது ரெடி பண்ணணும் அப்படின்னா ரெடி பண்ணிக்கோங்க. 7ஆம் அதிபதி சனி, சனி மீது குருவோட பார்வை படுறது. அப்ப என்ன, 7ங்கிறது என்ன, கலத்தர ஸ்தானம், மனைவி. அப்போ இந்த காலகட்டத்துல கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் பேச்சு ஏற்படுறதுக்குண்டான வாய்ப்புகள் அதிக அளவில் இருந்துட்டு இருக்கு. திருமணம் நிச்சயிக்கப்படலாம். அது மட்டும் இல்லாமல் கல்யாணம் ஆன தம்பதிகளுக்கு நல்ல ஒரு அந்யோன்யம் ஏற்படும். சண்டை போட்டுட்டு இருக்கோம் சார், ஒரு மனசு புரிதல் இருக்க மாட்டேங்குது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் மனசு ஒத்து போய் நல்ல விதமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் அஷ்டம சனியோட தாக்கங்கள் குறையும். அஷ்டம சனியால் ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறவங்களுக்குலாம் ஒரு 2 months வந்து ஃப்ரீ. ஏன்னா குரு வந்து சனியை பார்க்குறார் அப்படிங்கும்போது அஷ்டம சனியோட தாக்கங்கள்லாம் இருக்காது. ஒரு சுமூகமான மாசமாக இந்த மாதம் இருக்கும். நம்ம சேனலோட ஸ்பெஷல் அந்த ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நவம்பர் 17க்கு அப்புறம் வீடு வாங்குறதா இருக்கட்டும், விற்கிறதா இருக்கட்டும், பிளாட் வாங்குறதா இருக்கட்டும், விற்கிறதா இருக்கட்டும், தாராளமாக செய்யலாம். அது மட்டும் இல்லாமல் வெஹிக்கல் ஏதாவது வண்டி வாங்குறதா இருக்கட்டும், விற்கிறதா இருக்கட்டும், தாராளமாக செய்யலாம். ஹவுஸ் சேஞ்ச் பண்ணுறதா இருக்கட்டும், தாராளமாக செய்யலாம். எதாக இருந்தாலும் 17க்கு அப்புறம் இந்த முயற்சிகளை இந்த மாதம் நீங்கள் செய்யும் பொழுது உங்களுக்கு நல்ல முன்னேற்றமானது இருக்கும். மெயினாக உங்களோட ஸ்லீப்பில் வந்து கான்சன்ட்ரேஷன் பண்ணுங்கள். அஷ்டம சனியால் வந்து தூக்கம் இல்லாமல் ரொம்ப காலகட்டமாக இருந்திருப்பீங்க, உடம்பு ரொம்ப படுத்திருக்கும், மருத்துவ செலவு அதிக அளவு ஆயிருக்கும். அதெல்லாம் தவிர்த்துண்டு இந்த காலகட்டத்தில் உடம்புக்கும் மனசுக்கும் ஒரு ரெஸ்ட் கொடுங்க. சரியா?